சென்னை மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டத்தின்படி எழுபது வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கினார். செய்தியாளர்களையும் சந்தித்து வருகிறார். மழை வந்தவுடனே தம்பி முதலமைச்சர் வானிலை ஆராய்ச்சி கட்டிடத்திற்கு போவார். ஆனால் கஷ்டப்படுவது நாம் தான். மழை தூறியவுடன் மாநகராட்சி கட்டிடத்திற்கு வந்துவிடுவார். அத்துடன் வேலை முடிந்து விடுகிறது. அந்த விளம்பரம் பத்திரிகையில் ஓடிக்கொண்டிருக்கும். மழை நீரை பற்றிய முழுமையாக சொல்ல முடியாத உங்களால் எப்படி விவாதத்திற்கு வருவீர்கள்? பள்ளிக்கரணை, திருவெற்றியூர் ஆகிய பகுதிகளில் ஸ்டாப் வாட்டர் மேப்பிங் இல்லை. இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறது சென்னை. அடிப்படை பிரச்சனைகளை இவர்கள் சரி செய்யவில்லை. உதயநிதி விநாயகனுக்கு போட்டியாக உலகநாயகன் இருந்துவிடக் கூடாது என்று பயந்து போய் பெயரை மாற்றி வைத்தனர். பள்ளி கல்வித்துறையை பார்ப்பதற்கு நேரமில்லை. பெண்கள் பள்ளியில் பெண்கள் உடற்பயிற்சி ஆசிரியராக இருக்க வேண்டும். உத்தரப்பிரதேசத்தைப் போல உடற்பயிற்சி ஆசிரியர்கள் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும்.
ஸ்டாம் வாட்டர் மேப்பிங் மட்டும் எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவடையவில்லை. குறிப்பாக பள்ளிக்கரணை, திருவொற்றியூர் போன்ற இடங்களில் ஸ்டாம் வாட்டர் மேப்பிங் இல்லை. ஸ்டாம் வாட்டர் மேப்பிங் இருந்தா மட்டும்தான் மழை நீரை நீங்கள் வடி செய்ய முடியும். ஆக எந்த விதத்திலும் முழுமையான நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பத்மபூஷன் மிக அழகாக ஒரு கட்டுரை எழுதி, தனஞ்சய் என்ற நடன கலைஞர் மிக அழகான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. டிபார்ட்மெண்ட் கிட்ட எந்த கோஆர்டினேஷனும் இல்லை. அந்த மாதிரி பெரியவர்கள் அந்த காலத்துல அடையாறை எப்படி பார்த்தாங்க, இந்த காலத்துல அடையாறை எப்படி பார்த்தாங்கன்னு அழகா கட்டுரை எழுதியிருக்கிறாரு. ஆக இன்னைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறது சென்னை. இவங்க எவ்வளவுதான் விவரங்களை சொன்னால் கூட முற்றிலுமாக அடிப்படை கட்டமைப்பை இவர்கள் சரி செய்யவில்லை. சிங்கார சென்னைன்னு இன்னைக்கு சொல்லல, இன்னைக்கு அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் மேயரா இருக்கிற காலத்துல இருந்து சென்னை அவங்க கையில தான் இருக்கு. ஆனா இன்றும் சின்ன மழை வந்த உடனே இங்க பாத்தீங்கன்னா ரோட்ல எவ்வளவு தண்ணி நிக்குது. ஆக எந்த கட்டமைப்புமே இவர்கள் சரி செய்யவில்லை என்பதுதான் ஆஹ் எனது கருத்து. இந்த பேரை மாத்தி வைக்கிறது, வேற வேற பேரு வைக்கிறது, மத்திய அரசோட திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறது, பேரை மாத்தி மாத்தி கடைசியில உலக நாயகன் பேரையும் மிரட்டி மாத்த வச்சுட்டாங்க. உதயநிதி நாயகனுக்கு போட்டியா உலக நாயகன் இருந்துடக்கூடாதுன்றதுக்காக பயந்து போய் ஊரின் நாயகனாவே மாற முடியலையே, நம்ம எதுக்கு உலக நாயகன் சொல்லிட்டு அவரை வேற, ஏன்னா அவர் இப்ப ஆல்மோஸ்ட் திமுக காரராகவே மாறி விட்டார். ஆக தமிழக அரசியல்ல இதான் மிரட்டல், உருட்டல், பெயர் மாற்றம், பெயர் ஸ்டிக்கர்கள், இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர கான்கிரீட்டா எதுவுமே நடக்கல. அதனால இதற்கு மிகுந்த மரு வேதனையான ஒன்று, தூத்துக்குடியில ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் மாணவிக்கு மது கொடுத்து பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நான் இன்னொன்றையும் தெளிவா சொல்றேன். பெண்கள் பள்ளியில் பெண்கள் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இருந்தா போதும். இந்த குழந்தைங்க இன்னும் அவர்கள் முழுமையாக உலகத்தை பற்றி அறியாதவர்கள் குழந்தைகள். அதனால உங்க வந்து ஆண் பெண் சரி சரிசமம், நாங்கெல்லாம் வந்து ஒரு நாகரீகத்தை பற்றி பேசுறதெல்லாம் பின்னால வச்சுக்கலாம். அதனால உத்தரப்பிரதேசத்துல சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டுல பெண்கள் பள்ளிகளில் உடற்பயிற்சி உடற்கல்வி ஆசிரியைகள் பெண்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை போடுங்க. இனிமே பெண் குழந்தைகளை நம்பி இவர்களிடம் விட தயாரா இல்லை. ஏற்கனவே கிருஷ்ணகிரியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதனால பள்ளி கல்வித்துறை பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனைக்குத்தான் கலைஞர் பெயரை வைப்பீர்கள்? கலைஞர் மட்டும் தான் தமிழகத்திற்கு உழைத்தார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து ஒரு சில கட்சிகள் விலகி வந்து எதிர்க்கட்சி கூட்டணியில் சேரலாம். திமுகவே எங்களுடன் கூட்டணியில் இருந்த கட்சிதான். உதிரியாய் இருப்பதனால் தான் உதயசூரியன் உதிக்கிறது. உறுதியாய் இருந்தால் உதயசூரியன் உதிர்ந்துவிடும். சேர வேண்டும் என்றால் கொள்கை தேவையில்லை, தேர்தல் கணக்குதான். காமராஜரை தோற்கடித்துவிட்டு காமராஜரை நினைவுபடுத்துகிறார் ஸ்டாலின். அது எப்படி ஒத்த கருத்தாகும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி குறித்து மாநில கட்சி ஆலோசனை செய்து தேசிய கட்சி முடிவு செய்வார்கள் என்று கூறினார்.